بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين لله رب العالمين. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் நாம் சூரத்துல் பக்ராவினுடைய விளக்க உரைகளை விளக்கங்களை ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே புகழனைத்தும் சும்ம அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய அருளினால் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயத்துகள் 261 269 வரைக்கும் உள்ளதாக இருக்கிறது. இன்னும் சில ஆயத்துகளே பக்ரா சூராவில் பாக்கியாக இருக்கிறது. ஏனென்றால் பக்ராவினுடைய எண்ணிக்கை எடுத்துக்கொண்டால் ஆயத்துகளுடைய 286 ஆயத்துகள் தான். எனவே நாம் இதனுடைய பக்ரா சூராவினுடைய இறுதி முடிவை நெருங்கிவிட்டோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய பெரிய தௌஃபீக், பெரிய அருள், நாம் இதனுடைய முடிவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். பாட வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் 399வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். 399 என்ற பாடத்தை அடைந்திருக்கிறோம். ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் ஒவ்வொரு தலைப்பை, அந்த ஆயத்துகள் இன்னும் அதில் வரக்கூடிய விளக்கங்களை மையமாக வைத்து அதனுடைய கருப்பொருளை அதனுடைய உட்பொருளை வைத்துக்கொண்டு நாம் தலைப்பை கொடுப்பது வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று பார்த்தால், உதாரணங்களை உபதேசமாக்குவோம்.
உதாரணங்களை உபதேசமாக்குவோம். அல்லாஹு தாலாவை பொறுத்த வரைக்கும் குர்ஆனுடைய விஷயத்துல அல்லாஹ் எந்த விஷயத்தை சொல்றதாக இருந்தாலும் சரி, தெளிவான அழகான அம்சமான இலகுவான உதாரணங்களின் மூலம் நமக்கு தெளிவாக விளக்கி விடுவான். அந்த உதாரணங்கள் அவ்வளவு சூட்டபுளாக இருக்கும், அவ்வளவு சூட்டபுளாக இருக்கும். எந்த விதமான மண்டையை போட்டு குழப்புறதுக்கே தேவை இருக்காது. அது மட்டுமல்ல, அந்த உதாரணம் உறுதியானதாக இருக்கும், தெளிவானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த உதாரணத்தை போல வேற உதாரணம் சொல்ல முடியாது. அதுக்கு மிஞ்சிய உதாரணங்கிறது யாரும் கொண்டு வர முடியாது. இப்போ அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய உதாரணம் அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதுதான் எண்டு. அப்படிப்பட்ட உதாரணமாக இருக்கும். உலகத்தில் எத்தனையோ உதாரணங்கள் இருந்தாலும் சரி. ஒரு உதாரணத்துக்கு கணவன் மனைவி திருமண பந்தம். பொதுவாக இன்னைக்கு நடைமுறையில சொல்லக்கூடிய உதாரணம் என்ன? பூவும் நாரை போன்று, பூவும் நாரை போன்று. பூவும் நார் இருக்குது, அதை பிரிக்கவும் செய்யலாம், பிரிஞ்சு போவோம் ஒரு காலத்துல. நகமும் சதையை போன்று, நகமும் சதை பிரிய வாய்ப்பு இருக்கு, வலி இருக்கும், ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்படி பலவிதமான உதாரணங்களை சொல்லுவாங்க. நான் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய உதாரணத்தை பாருங்க. ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன. அவர்கள் உங்களுக்கு ஆடையை போன்றும் அவர்களுக்கு நீங்கள் ஆடை. அப்ப ஆடை என்ற உதாரணத்தை அல்லாஹு தஆலா கூறுகிறானே, இந்த ஆடை என்பது ஒரு மனிதனின் அத்தியாவசிய தேவை. அந்த ஆடை இல்லாமல் ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. இருந்தால் ஆடை இல்லாம அவன் வெளியில ஒருத்தன் வரான்னு சொன்னா ஒன்று அவன் பைத்தியக்காரனாக இருப்பான். பைத்தியம் இருந்தா தான் அவன் ஆடை இல்லாம வருவான். வேறு யாரும் ஆடை இல்லாமல் வெளியே வரவே முடியாது. ஆடை என்பது ஒரு மனிதனுடைய மானத்தை மறைக்கக்கூடியது, அவனுடைய வாழ்க்கையுடைய அந்த முக்கிய அம்சமான ஹயா என்பதை பாதுகாக்கக்கூடியது. அப்போ அதற்கு நீங்கள் அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணுக்கு நீங்கள், உங்களுக்கு அந்த பெண். இதை போன்ற உதாரணத்தை யாரும் சொல்ல முடியாது. இந்த உதாரணத்தை பிரிக்கவும் முடியாது. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணத்தை நாம உபதேசமா எடுத்துக்கொள்ளணும். அதே அல்லாஹ் சொல்ற ஒரு ஆயத்துல தில்கல் அம்சாலு நதுரிபுஹா லின்னாசி அது சொல்லுவோம் இன்னொரு இடத்துல ஒமா யாக்கிலுஹா இல்லல் ஆலிமூன், இந்த உதாரணங்களை கொண்டு படிப்பினை பெறக்கூடியவர்கள் அறிவாளிகள் தான் சொல்லிட்டான். அதுதான் பல இடத்துல ஃபாத்தபிரு யா உலில் அல்பாப், ஃபாத்தபிரு யா உலில் அபுசார், இப்படி அறிவுடையவர்களே புத்தி உடையவர்களே என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய உதாரணங்கள் எல்லாம் உயர்ந்தது, மகத்தானது. உதாரணங்கள் சொல்றது அதே மாதிரி நடக்கணும், நிஜத்துல இருக்கணும்னா அப்படி கிடையாது. சொல்லப்படக்கூடிய உதாரணங்கள்லாம் உலகத்துல நடக்கிற மாதிரி இருக்கணும்னு கிடையாது. அல்லாஹ் சொல்லுவான், அத்தா எலிஜல் ஜமலு ஃபி சம்மில் ஹியாத். இப்போ சம்மில் ஹியாத்துல அந்த ஊசி துளை நுழைய, ஊசியினுடைய ஓட்டையில ஒட்டகம் நுழையும் வரை என்று சொல்லுவான். ஒட்டகம் ஊசி முனையில நுழையவே முடியாது. அப்ப நுழைய முடியாதுங்கிறது உறுதியான விஷயம். அப்போ உதாரணங்கள்ங்கிறது சூட்டபிளாக தான் அது அதாவது அது நடக்கத்தான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை விளக்குறதுக்கு சூட்டபிளாக இருக்கும். அந்த உதாரணத்தை சொன்னால் அந்த விஷயத்துடைய இதை புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல உதாரணங்கள் சொல்லும்போது அந்தந்த இடத்திற்கு எது தேவையோ அப்படிப்பட்ட உதாரணமா இருக்கும். குர்ஆனுக்கு உதாரணம் சொல்லும்போது சொல்லுவான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின் லரஐத்தஹு காஷியம் முத்தசத்தியம் மின் ஹஷ்யத்தில்லா. மலையுடைய அச்சத்தோடு அல்லாஹ் ஒப்பிடுறான். ஆண் பெண்ணுக்கு சொல்லும்போது, கணவன் மனைவிக்கு சொல்லும்போது ஆடையோட சொல்றான். ஆடையை பற்றி அல்லாஹ் சொல்றான். காஃபிர்களுடைய அந்த உறுதியை சொல்லும்போது, காஃபிர்களுடைய அந்த இபாதத்துகள் அவங்களுடைய நிலைகளை சொல்லும்போது இன்ன அவுஹனல் புயூத்திகா பைத்து அன் கபூத் என்கதா, சிலந்தி வீட்டை போன்று என்பதாக சொல்றோம், பலகீனமானது. அதே மாதிரி ஷிர்க் வைக்கக்கூடியவங்க லாஃப தாலிப் அல் மத்லூப் என்பதாக சொல்றோம். இன்னல்லாஹ் லா யஸ்தஹி யத்ரிபு மஸலன் மா பஊதத்தன். இப்போ அல்லாஹு தாலா உதாரணங்களை தெளிவாக எடுத்து சொல்லுவான் புரியும்படியாக. இப்போ அதனால தான் அல்லாஹ் சொல்லும்போது உதாரணம் சொல்றதுல அல்லாஹ் வெக்கப்படவே கிடையாது. ஒரு ஈயை கொண்டு உதாரணம் சொல்லக்கூடிய, அதை விட குறைந்த வஸ்துவை கொண்டு கூட அல்லாஹ் உதாரணம் சொல்லி விடுவான். ஆனால் அந்த உதாரணங்களை உபதேசமாக்குறது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதை கொண்டுதான் நாம் படிப்பினை பெற முடியும், நேர்வழியை அடைய முடியும். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விஷயங்களை கிதாபுடைய ஆசிரியர் உதாரணங்களுடைய விஷயங்களை சொல்லி அந்த உதாரணங்கள் சம்பந்தமான ஆயத்துகள் வந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், அதை பார்ப்போம், அந்த விளக்கங்களை கேட்போம், அதன்படி அமல் செய்வோம். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான். வாருங்கள், உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அயவத்து அஹதுக்கும் அன் தகூன லஹு ஜன்னத்தும் மின் நகீலிம் வ அஅனாபின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அயவத்து அஹதுக்கும், உங்களில் ஒருவர் விரும்புவாரா, அன் தகூன லஹு, அவருக்கு ஆகியிருப்பது, அன் தகூன லஹு ஜன்னத்துன் மின் நகீலின் வ அனாபின், உங்களில் ஒருவர் அவருக்கு ஆகியிருப்பதை விரும்புவாரா? அதாவது பேரித்தம்பளம் இன்னும் திராட்சை தோட்டங்கள், திராட்சைகளின் ஒரு தோப்பு இருப்பதை விரும்புவாரா? தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், அதற்கு கீழே, அந்த தோட்டங்களுக்கு கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. லஹு ஃபீஹா மின் குல்லி தமராத் வ அசாபஹுல் கிபரு. லஹு அவருக்கு, ஃபீஹா அதிலே அந்த தோட்டங்களிலிருந்து, மின்குல்லி சமராத் எல்லா வகையான கனி வர்க்கங்களும் கிடைத்து கொண்டிருக்கிறது. எல்லா விதமான கனி வர்க்கங்களும் அவருக்கு செழிப்பாக எந்த குறையும் இல்லாமல் கிடைத்து கொண்டே இருக்கிறது. வ அசாபஹுல் கிபரு, இப்பொழுது அவருக்கு வயோதிகம் வந்து அடைகிறது, வயதாயிடுச்சு, வயது முதிர்ந்து விட்டது. இப்போ இந்த நேரத்தில் அந்த வலஹு துர்ரியத்தும் லுஅஃபா, முதுமை அவரை அடைந்து விட்டது. அவருக்கு எந்த நிலையில் இருக்கு? வலஹு அவருக்கு துர்ரியத்துன் சந்ததிகள் இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறது. லுஅஃபா பலகீனமான சம்பாதிக்க இயலாத குழந்தைகள், பல சிறு குழந்தைகளும் அவருக்கு இருக்கிறது. ஃபஅஸாபஹா இஅஸாருன், இந்த நிலையில் நெருப்புடன் கூடிய அதில் ஒரு புயல் வருது. ஃபஅஸாபஹா இஅஸாருன், ஒரு புயல் காற்று ஒன்று அதிலே அடிக்கிறது. ஃபீஹி நாருன், நெருப்புடன் கூடிய ஒரு புயல் ஒன்று அதன் மீது அடித்து ஃபஹ்தரகத், அந்த தோட்டத்தை எரித்து விட்டது, ஒன்றுமில்லாம எரித்து விட்டது. கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன். கதாலிக இவ்வாறே யுபையினுல்லாஹு லக்கும், அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு தெளிவாக்குவான். லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், இவ்வாறே அல்லாஹு தாலா உங்களுக்கு ஆயத்துகளை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை தெளிவாக்குகிறான். லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் விளங்கக்கூடும் என்பதற்காக வேண்டி, நீங்கள் உதாரணங்களை கொண்டு இந்த வசனங்களை கொண்டு தெளிவு பெறக்கூடும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா உங்களுக்கு இவ்வாறு அத்தாட்சிகளை தெளிவாக்குகிறான். அப்போ அதை கொண்டு நீங்கள் சிந்திக்கணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் செய்கிறான். இப்போ சென்ற ஆயத்துகளில் அல்லாஹு தாலா சொன்ன விஷயம் மேலிருந்து ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருகிறான். ஆரம்பத்திலே அல்லாஹுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்களுடைய புகழ்ச்சி, அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் கூறினான். அதற்குரிய உதாரணத்தையும் அல்லாஹு தஆலா எடுத்து சொன்னான். அவர்களுக்கு அந்த அவர்கள் செலவழிக்கக்கூடிய செலவின் பிரதிபலன் எவ்வாறு கிடைக்கும், அதற்குரிய உதாரணம் என்ன? ஒரு வித்தை போடுகிறார், அதில் 7 கதிர்கள் முளைக்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 விதமான வித்துக்கள் முளைக்கின்றன. இது அல்லாஹு தஆலா இஹ்லாஸான முறையில உண்மையான முறையில் செலவழிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் காட்டிய உதாரணம். அடுத்ததாக நீங்கள் செலவழிக்கும் பொழுது இரு விஷயங்களை அதிலே கலந்துவிடக்கூடாது.
அவ்வாறு கலந்தால் உங்களுக்குரிய அந்த நன்மை, உங்களுக்குரிய அந்த பன்மடங்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நலவுகள், அதை விட்டும் நீங்கள் தூரமாகி விடுவீர்கள். அதில் முதல் விஷயம் சொன்னா, நீங்க எந்தவித நலவுகள் செய்தாலும் அதை சொல்லி காட்டக்கூடிய பழக்கத்தை விட்டுவிடுங்கள். மன்னானாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நீங்க கொடுக்கக்கூடிய அந்த செலவினங்களை கொண்டு, அந்த செலவுகளை கொண்டு மற்றவர்களை துன்புறுத்தவோ நோவினை செய்யவோ இழிவுபடுத்தவோ செய்யக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் இருக்கக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டு, உங்களால் கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, உங்களால அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ய முடியல, இல்லை அல்லாஹ்வுக்காக சதக்கா கொடுக்க முடியல, தர்மம் செய்ய முடியல, நலவுகளை செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் நலவான சொற்களை சொல்லுங்கள், இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள், வரக்கூடியவர்களை புண்படுத்தாதீர்கள். கொடுக்கவும் சரிங்க, அதே நேரத்தில் கொடுத்துட்டு புண்படுத்தவும் சரிங்க. இதைவிட சிறந்தது நீங்கள் கொடுக்காமல் நலவான நாலு வார்த்தைகளை பேசி அவர்களை அனுப்பி வைப்பது மிகச்சிறந்ததாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் வற்புறுத்துகிறார்கள், உங்களிடம் வற்புறுத்தி கேட்கும் பொழுது அதனுடைய சிரமத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுத்து அவர்களை மன்னித்து விடுங்கள். இதை சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொன்னா, அப்போ நீங்க வீணான முறையில ரெண்டு விஷயத்தை செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க செய்யக்கூடிய தர்மங்கள் எல்லாம் வீணா போயிடும். அதுல முதலாவது விஷயம், நீங்கள் சொல்லி காட்டினீர்கள், செய்யக்கூடிய உதவிகளை, தர்மங்களை, சதக்காக்களை நீங்கள் சொல்லி காட்டினீர்கள் என்றாலும், இரண்டாவது விஷயம், அதை கொண்டு மற்றவர்களுக்கு நோவினை கொடுத்தாலும் நீங்கள் செய்த செலவினங்கள் எல்லாம் வீணாகி போய்விடும், எந்த விதமான நலவும் கிடைக்காது என்று சொல்லிவிட்டு அதற்கு ஒரு உதாரணம், பாறையினுடைய உதாரணத்தை காண்பித்து, நீங்கள் பார்ப்பதற்கு அமல்கள் நிறைய இருப்பது போன்று தெரியும், நலவுகள் நன்றாக நிறைய குவிந்திருப்பதை போன்று தெரியும், ஆனால் ஒரு மழை அடித்தால் எவ்வாறு அந்த மண்ணை ஒன்றுமில்லாமல் அந்த வழுக்கு பாறையிலிருந்து மழை அடித்து சென்று விடுமோ அதே போல் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு. இது முனாஃபிகீன்கள், காஃபிர்கள் செலவழிக்கக்கூடிய முறையின் உதாரணம் என்பதாக சொல்லிவிட்டு, முஃமின்கள் எவ்வாறு செலவழிக்க வேண்டும், அவர்கள் செலவழிப்பதன் நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுதல் மட்டும்தான் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அதற்கு பின்பாக அல்லாஹு தாலா ஒரு சில உதாரணங்களை அப்படி சொல்லும் போதும், அவ்வாறு முஃமின்கள் இஹ்லாசுடன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு செலவழிக்கும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக அதனுடைய பிரதிபலன் இரட்டிப்பாகி கிடைக்கும். அதுல மலைகள் ஏற்பட்டாலும் சரி, மழை துளிகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹ் கொடுக்கிறத கொடுத்துத்தான் ஆவான், வீணாகி விடாது என்பதாக சொல்லிவிட்டு, வல்லாஹு பிமா தஅமலூன பசீர் ஐ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன், அல்லாஹ்வினுடைய விஷயத்துல எதுவுமே அவனை விட்டு மறையாது. மின் அமாலில் இபாத், அடியார்களுடைய செயல்களிலிருந்து எதுவும் அல்லாஹுவை விட்டு மறையாது, அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் நோக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. வானங்களில் இருந்தாலும் சரி பூமியில் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு கரும்பாறைக்குள் ஒரு எறும்பு ஊறிக்கொண்டிருந்தாலும் அதையும் அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹு தாலா அடியார்களுடைய அமல்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். எதுவும் அவனுடைய பார்வை விட்டு, அவனுடைய இல்மை விட்டு, ஞானத்தை விட்டு ஒருபோதும் மறையாது என்று கூறிவிட்டு அடுத்ததாக ஒரு உதாரணத்தை சொல்லுகிறான். யவத்து அஹதுக்கும், உங்களில் ஒருவர் விரும்புவாரா, அன் தக்கூன லஹு ஜன்னத்துன், அவருக்கு ஒரு தோட்டமாக இருக்கிறது, மின் நகீலின் பேரித்தம்பழத்தினாலும், வ அனாபின் திராட்சை பழத்தினாலும் தோட்டங்கள் அவருக்கு குவிந்திருக்கிறது. ஐ அதாவது அயுஹிப்பு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் விரும்புவாரா, அன் தக்கூன லஹு அவருக்கு ஆகியிருப்பது, ஹதீகத்துன் ஒரு தோட்டம், கினா உன் ஃபீஹா, அப்ப இதிலே குவிந்து கிடக்கிறது. ஹதீகத்துன் கினாஉன்னா அதுல குவிந்து கிடக்கிறது. ஹதீகத்து கினாயின் அதாவது செழிப்பான தோட்டம். ஹதீகத்து கினாயின் அன் தக்கூன லஹு ஹதீகத்து கினாயின்னா ஒரு செழிப்பான தோட்டம் அவருக்கு ஆகியிருக்கிறது. ஃபீஹா அதிலே மின் அன்வாஇ நகீலி பேரித்தம்பலத்திலிருந்து பல வகையான விஷயங்கள் இருக்கிறது. வல் அனாபி இன்னும் திராட்சை பழத்தினுடைய பல வகைகள் இருக்கிறது. பேரித்தம்பழம் இன்னும் திராட்சை பழத்தினுடைய பல வகையான ஏற்பாடுகள் அதிலே இருக்கிறது. வசிமாரி, அப்போ தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது? பேரித்த மரங்களின் வகைகள், திராட்சை மரங்களுடைய வகைகள், இன்னும் பல வகைகள். சிமாரி ஷெயில் கசீர், சிமார் இன்னும் பழங்கள், ஷெயில் கசீர் அதிகமான வஸ்துக்களை கொண்ட பழங்கள் அதிலே இருக்கின்றது. அப்போ செழிசெழிப்பான தோட்டம், அதில் கொழு கொழுத்த நன்கு பூத்து குலுங்கக்கூடிய பழங்கள், அனைத்து ஏற்பாடுகளும் அதில் இருக்கிறது. இப்போ இந்த ஆயத்து முன்னாடி உள்ள ஆயத்தோட சம்பந்தப்படுத்தி தான் அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்க உங்களுடைய சதக்காவை வீணடித்து விடாதீர்கள். சொல்லி காட்டுவதன் மூலமும் அதே போல் நோவினை அடுத்தவர்களுக்கு கொடுப்பதன் மூலமும் நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் என்று சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை சொல்றான். அவருக்கு ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துல எல்லா விதமான ஏற்பாடுகளும் நல்ல செழிசெழிப்பா இருக்கிற நேரத்துல அவர் என்ன செய்யறாரு? மற்ற விஷயங்களை கொண்டு அதை வீணாக்கி விடுகிறார். தண்ணீர் வசதி இருக்குது, எல்லா விதமான தோட்ட அமைப்புகள் இருக்குது, எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல அவர் அதை வீணாக்குறாரு என்பதை தான் அங்க சொல்ல வரான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா குறிப்பா சொல்றது என்ன? அதுல வந்து இனபையும் திராட்சையும் அதிகமா சொன்னது நகீல், அதாவது திராட்சை பழம் பேரித்தம்பழம் ரெண்டும் பல வகைகள் மிக சிறந்த வகையா இருக்குது, சாப்பிடுவதற்கும் இனிமையானதாக அழகானதாக இருப்பதனால் இந்த தோட்டங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த தோட்டத்தை அல்லாஹ் சொல்றதனுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்குது. சரி, தஜிரி மின் தஹ்தியல் அன்ஹார், தஜிரி மின் தஹ்தியல் அன்ஹார். அப்ப இந்த இடத்துல அதுல இந்த ஆயத்தை பற்றி ஒரு தடவை இந்த தஃசீருடைய ஆயத்தில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. என்னன்னு சொன்னா, ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை கேட்கின்றார்கள், அயபத்து அஹதுக்கும் அன் தகூன லஹு ஜன்னத்தும் மின் நகீலின் வ அனாப் என்ற ஆயத்தினுடைய விளக்கத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்பதாக கேட்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் அங்கே இருந்தவங்க சொல்றாங்க, அல்லாஹு ஆலம், அல்லாஹுக்கு தான் தெரியும் என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபமடைந்து விடுகிறார். ஃபகால சொன்னாங்க, ஒன்று தெரியும்னு சொல்லுங்க, இல்லை தெரியலன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு அல்லாஹுக்கு ஆலம் என்று சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அமீர் அவர்கள் எனக்கு இது விஷயத்துல ஒரு சின்ன ஒரு தெளிவு தெரியுது என்பதாக சொன்னவொடனே, என் சகோதரன் மகனே அது என்ன விஷயம் சொல்லுங்கள் என்பதாக ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள். அப்போ ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலா ஒரு அமலை உதாரணம் காட்டி சொல்கிறான். என்ன அமல் என்பதாக கேட்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஒரு அமலுடைய விஷயத்தை தான் சொல்றான். அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அதாவது நல்ல ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறான், அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்றான், ஷைத்தான் என்ன செய்றான், ஈடுபட்டு கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா ஒரு ஷைத்தானை அவனிடம் அனுப்புகிறான். அவன் இவனை பாவத்தில் ஈடுபட வைத்து விடுகிறான். இவ்வாறு ஈடுபட்டு அவன் பாவத்தில் மூழ்கி விடுகிறான். இது சம்பந்தமான ஒரு விஷயத்தை விளக்கத்தை இந்த இடத்துல எனக்கு புரிகிறது என்பதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஐ தமுர்ரு அன்ஹாரு மின் தஹ்தி அஷ்ஜாரிஹா. தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், அதற்கு கீழே அந்த தோட்டங்களுக்கு அந்த மரங்களுக்கு கீழே நதிகள் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஐ தமுர்ரு தமுர்ருல் அன்ஹார், நதிகள் கடந்து செல்கிறது. மர்ர யமுர்ரு நதிகள் கடந்து செல்கிறது. மின் தஹ்தி அஷ்ஜாரிஹா, அந்த தோட்டத்தினுடைய மரங்களுக்கு கீழ்ப்புறமாக நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எண்ணிலடங்கா நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. லஹூ ஃபீஹா மின்குலி சமராத், அவருக்கு அதிலே அந்த தோட்டத்திலே மின்குலி சமராத் எல்லா விதமான பழங்களும் எல்லா விதமான கனி வர்க்கங்களும் கிடைக்கிறது. ஐ எம்புத் லஹூ ஃபீஹா, அதிலே அவருக்கு முளைக்கிறது. ஜமீஉ சிமாரி, எல்லா வகையான பழங்களும் அதில் அவருக்கு முளைத்து கொண்டிருக்கிறது. வமின் குல்லி ஜௌஜின் பஹீஜின், நூதனமான அற்புதமான ஒவ்வொரு ஜோடி ஜோடிகளாக ஒவ்வொன்றிலிருந்தும் ஜோடி ஜோடியான பழங்கள் அவருக்கு கிடைக்கிறது. கொத்து கொத்தாக அவருக்கு அதிலிருந்து பழங்கள் அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. பழத்திற்கு எந்த பஞ்சமும் கிடையாது, பழத்திற்கு எந்த பஞ்சமும் கிடையாது.
இப்போ இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு மனிதர் என்ன செய்றாரு? நல்ல அமல்கள் செய்து கொண்டே இருக்கிறார். பிறகு அவருக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையுடைய மாற்றம் ஏற்படுது. நல்ல அமல்களை எல்லாம் கெட்ட அமலாக்கிறார். அல்லாஹ் தஆலா அதை விட்டு நம்மளை பாதுகாக்க வேண்டும் சொல்றாங்க. அப்ப நல்ல அமல் வந்து ரெண்டாவது என்ன ஆயிடுச்சு? வீணான அமலை கொண்டு சேர்த்து முன்னாடி உள்ள நல்ல அமலையெல்லாம் வீணாக்கிறார். முன்னாடி உள்ள நல்ல அமல்களை எல்லாம் வீணாக்கி விடுகிறார். இவ்வாறே தன்னுடைய அமல்களை வீணாக்கக்கூடிய விஷயமாக இந்த இடத்தில் விளக்கம் சொல்லப்படுகிறது என ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். அப்ப லஹு ஃபீஹா மின் குல்லி சமராத் அவ அஸாபஹுல் கிபரு வலஹு துர்ரியத்துல் லாஃபா. அப்ப அந்த செழிசெழிப்பாக இருக்கக்கூடிய தோட்டத்திற்கு சொந்தக்காரர் அவருக்கு வயோதிகம் ஏற்படுகிறது, முதிர்ச்சி அடைந்து விடுகிறார். வலஹு துர்ரியத்துல் லாஃபா, அவருக்கோ எண்ணிலடங்கா பலகீனமான சந்ததிகள் இருக்கிறது. துர்ரியத்தன் லாஃபா, பல பலகீனமான சந்ததிகள் இருக்கிறது. ஐ அசாபத்ஹு ஷுயூஹா, அவருக்கு வயோதிகத்தினுடைய அந்த நிலையை அவர் அடைந்து விடுகிறார். ஃபலஉஃப அனில் கஸ்பி, சம்பாதிப்பதை விட்டும் அவர் பலகீனமாகி விடுகிறார். வலஹு அவுலாதுன் சிகாருன், அவருக்கோ சிறிய சிறிய குழந்தைகள் அதிகமாக இருக்கிறது. லா யக்திரூன அலல் கஸ்பி, சம்பாதிப்பதன் மீது சக்தி பெறாத சிறு குழந்தைகள் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகளா இருக்குது, அவரால் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு சக்தி இல்லை, அவரு பலகீனமாயிட்டார். அந்த தோட்டமோ செழிப்பாக இருக்கிற நிலையில அவர் பலகீனமாயிட்டாரு. இப்போ வேற ஒரு குழந்தை, அவங்களுடைய குழந்தைகள் தான் இனி அதை கையாள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த குழந்தைகளுடைய நிலை எப்படி? ரொம்ப பலகீனமான நிலை. அவர்கள் சம்பாதிக்க தெரியாத, சம்பாதிப்பதை பற்றி அறியாத குழந்தைகளாக இருக்கிறார்கள். ஃபஅஸாபஹா இஅஸாருன் ஃபீஹி நாருன் ஃபஹ்தரகத் ஐ அஸாபத் தில்கல் ஹதீகத். இப்போ இந்த நேரத்தில் அந்த தோட்டத்தில் ஏற்பட்டு விடுகிறது ரீஹுன், ஒரு காற்று அதிலே விழுகிறது, அதிலே காற்றடிக்கிறது. ஆசிஃபத்துன் ஷதீதத்துன், கடுமையான புயல் காற்று ஒன்று அந்த தோட்டத்தின் மீது வீசுகிறது. மஅஹா நாருன், அந்த காற்றுடன் அதிபயங்கர நெருப்பு ஒன்றும் இணைந்து வருகிறது. ஃபஅஹ்ரகத்தி சிமார வல் அஷ்ஜார, அங்குள்ள பழங்களையும் எரித்து விட்டது. வல் அஷ்ஜார், மரங்களையும் எரித்து விட்டது. அஹ்வஜமா யகூனுல் இன்சானு இலைஹா, எதன் பக்கம் மனிதன் மிக தேவையானவனாக, மிகுந்த தேவையானவனாக இருக்கிறானோ அவைகளையெல்லாம் எரித்து விட்டது. கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன் ஐ மிஸ்ல ஹாதல் பயானில் வாதிஹி ஃபி ஹாதல் மிஸ்லிர் ராயில் முஹ்கமி யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி ஃபி கிதாபிஹில் ஹக்கீம் லிகை தத்தஃபக்கரு வததப்பரு தத்ததப்பரு பிமா ஃபீஹா மினல் இபரி வல் இதாத்தி. இது போன்ற விளக்கமான பயான்களினுடைய உதாரணம் மூலமாக பிஹாதல் மிஸ்லிர் ராயில் முஹ்கம், நன்கு தெளிவாக்கப்பட்ட அற்புதமான இந்த உதாரணங்களிலே விளக்கமான தெளிவான விளக்கங்களின் போன்று அல்லாஹு தாலா இது போன்ற உதாரணங்களை கொண்டு உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறான். இபையுனுல்லாஹு லக்கும் ஆயாத்தினா அவனுடைய ஆயத்துகளை உங்களுக்கு அல்லாஹ் தெளிவாக்குகிறான். ஃபி கிதாபிஹில் ஹக்கீம், ஞானம் நிறைந்த நுணுக்கம் நிறைந்த அவனுடைய திரு வேதத்திலே தெளிவாக அல்லாஹ் விளக்கி கூறுகிறான். லிக்கை தத்தஃபக்கரு, நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக, வ ததப்பரு தத்ததப்பரு, இன்னும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, பிமா ஃபீஹா, எதிலே எந்த ஒன்று ஆகியிருக்கிறதோ, மினல் ஐபரி, படிப்பினைகளிலிருந்தும், வல இலாத்தி, உபதேசங்களிலிருந்தும் அதிலே அடங்கி இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், இன்னும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நுணுக்கம் நிறைந்த ஹிக்மத் நிறைந்த இந்த வேதத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு அவனுடைய அத்தாட்சிகளை தெளிவாக விளக்கி காண்பிக்கிறான். இப்ப இந்த உதாரணங்கள் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய நிலைகளை விளக்குகிறான், நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை தெளிவாக்குகிறான். முன்னால் சொன்ன மாதிரி நீங்கள் நல்ல அமல்கள் செய்ய நினைக்கிறீங்க, நிறைய செலவு அல்லாஹ்வுக்காக செய்றீங்க, செய்யக்கூடிய நேரத்துல நீங்கள் அதில் சில விஷயங்களை கலந்து விட்டீர்கள் என்றால், லா துபுத்திரு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, சொல்லி காட்டுவது இன்னும் அடுத்தவர்களுக்கு இகழ்ச்சி நோவினை கொடுப்பதன் மூலம் உங்களுடைய தர்மங்களை உங்களுடைய நலவுகளை வீணாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பித்தானே, அதற்குரிய ஒரு உதாரணத்தை தான் இந்த தோட்டத்துடைய சம்பவத்தின் மூலமாக சொல்லுகிறான். நல்ல செழிசெழிப்பாக நல்ல முறையில் நீங்கள் அமல் செய்து செலவு செய்து நீங்கள் உங்களுக்கென ஒரு தயாரிப்பை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென உங்களுடைய அந்த சொல்லி காட்டுதல், அதே போன்று அடுத்தவர்களுக்கு இகழ்ச்சி நோவினை கொடுத்தல் மூலமாக எவ்வாறு அமல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். எப்படி நல்ல செழிசெழிப்பாக இருக்கக்கூடிய இரண்டு தோட்டங்கள், திராட்சை இன்னும் பேரித்த மரத்தினுடைய தோட்டங்கள், மரங்கள் நிறைந்த அந்த தோட்டங்களிலே நல்ல முறையில் செழித்து புகுத்து கொண்டிருக்கிறது. திடீரென அந்த தோட்ட சொந்தக்காரர் வயதாகி விடுகிறார். அதில் அவருடைய குழந்தைகளோ அதை பராமரிக்க சக்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இந்நிலையில் அந்த தோட்டத்திலே ஒரு கடுமையான நெருப்புடன் கூடிய புயலடித்து அனைத்தையுமே அழித்து விடுகிறது என்றால் அது எவ்வாறு அந்த தோட்டம் நாசமாகி விடுகிறது. நல்ல தயாரிப்பு செய்த பூத்து குலுங்கிய எல்லா விதமான ஏற்பாடுகளும் நன்கு பழுத்து காய்களை கொடுக்கக்கூடிய அந்த தோட்டம் எவ்வாறு ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறதோ, அதேபோல் மனிதன் தன்னுடைய அமல்கள் அனைத்தையும் இது போன்ற சில ஏற்றுக்கொள்ளப்படாத, அல்லாவினால் தடுக்கப்பட்ட, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியங்களை கொண்டு வீணாக்கி விடுகிறான் என்பதற்கு தெளிவான ஒரு உதாரணத்தை அல்லாஹு தாலா இதில் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நாம் எந்தவித நல்காரியங்கள் செய்தாலும் நலவுகள் செய்தாலும் அதில் நம்முடைய நோக்கம் ஒரே ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அது என்ன? அல்லாஹுடைய பொருத்தம், அதன் மூலம் நாம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இஹ்லாஸான முறையில் அமல் செய்ய வேண்டும். நான் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக அல்லது அடுத்தவர்கள் என்னை புகழ வேண்டும் என்ற புகழ்ச்சிக்காகவோ நாம் அமல் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா இதன் மூலம் நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே இந்த படிப்பினைகள், இந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அமல்களை, நம்முடைய இம்மை மறுமையினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் சீர் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம் அமல்கள் அனைத்தையும் அவனுடைய பொருத்தத்திற்கு ஏற்றாற்போல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்து நம்முடைய அமல்களை அவனும் பொருந்தி நம்மையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.